நாட்டில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டிருந்தாலும் பஸ் கட்டணத்தில் எவ்வித திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த முப்பதாம் திகதி நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருள்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இதன்போது டீசலின் விலை முப்பது ரூபாயால் குறைக்கப்பட்டது. இதற்கமைய பஸ் கட்டணம் குறையும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இருப்பினும் கடந்த இருமுறை எரிபொருள் விலையேற்றத்திலும் பஸ் கட்டண திருத்தம் செய்யப்படாததால் வரும் ஜூலை மாதமே கட்டண திருத்தம் செய்யப்படும் என போக்குவரத்து சங்கங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் பஸ் கட்டணத்தில் திருத்தம் செய்யப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தற்போது அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டிலுள்ள அரசு மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற Tamil, சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதலாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் நாளையுடன் முடிவடையுள்ளது. இதேவேளை பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் இருபதாம் திகதி ஆரம்பமாகும். மேலும் சிங்களம் மற்றும் Tamil பாடசாலைகளின் மூன்றாம் கட்டம் மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி முடிவடைகின்றது. இந்த மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. முப்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு மத்திய நிலையங்களில் பரீட்சைகள் நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் திகதி வரை காப்புதுர சாதாரண பரீட்சைகள் இடம்பெறவுள்ளது. இலங்கையில் சமையல் எரிவாயுவின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை விலை குறைப்பு தொடர்பில் நாளைய தினம் அறிவிக்கப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி குறைக்கப்படவுள்ள விலை நாளைய தினம் நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்லும் ஆடம்பர பேருந்து ஒன்றின் பின்பக்கத்தில் நாடு சிங்கள மக்களுக்கு மாத்திரமே உரியது என்ற இந்த வாசகம் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருப்பதைக் கண்டு பத்திரிகையாளர் ஒருவர் புகைப்படம் எடுத்து அதை முகநூலில் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் முகநூலில் வெளியிட்ட கருத்து: கடந்த வியாழக்கிழமை காலை ஏழு மணி அளவில் கொழும்பு பொருளை பேஸ்லைன் வீதியால் இப்பேருந்து சென்று கொண்டிருந்த போது இந்த வாசகத்தை அவர் கையடக்க தொலைபேசியின் கேமராவில் புகைப்படம் எடுத்துள்ளார். அலுவலகத்துக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த வாசகம் எழுதப்பட்டிருந்த இப்பேருந்து என் கண்ணில் தென்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்துக்கு பின்னர் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது என்பது சவாலான ஒன்றாகவே காணப்படுகின்றது. இதற்கு காரணம் இந்த கடும் போக்கு சிந்தனைகள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளும் மத தலைவர்களும் வெளிப்படையாகவே தங்களின் கடும் போக்கு சிந்தனையை மக்கள் மத்தியில் விதைக்கின்றனர். அந்த சிந்தனைகளால் ஈர்க்கப்படும் பொதுமக்களுக்கு தமது எண்ணங்களை பகிரங்கமாக வெளிப்படுத்துகின்றனர். இதனை தலைநகர் கொழும்பில் பயணிக்கும் சில வாகனங்களில் காண முடிகின்றது.